காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் தர்மராஜ சமேத திரௌபதி அம்மன் ஆலயத்தில் பாரத சொற்பொழிவு அக்னி வசந்த திருவிழா பதினாறாம் நாள் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் அருகாமையில் உள்ள ஸ்ரீ தர்மராஜா சமேத ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் பாரத சொற்பொழிவு மற்றும் அக்னி வசந்த திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி அன்று தொடங்கிய மகாபாரத சொற்பொழிவு மற்றும் அக்னி வசந்த விழாவில் ஒவ்வொரு நாளும் பாரத சொற்பொழிவாளர்கள் மகாபாரதத்தில் நடைபெற்ற கதாபாத்திரங்கள் மற்றும் போர்களை குறிப்பிட்டு சொற்பொழிவாற்றினர். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்று தவம் செய்யும் நிகழ்வை குறிக்கும் வகையில் பதினாறாவது நாள் அன்று தபசு மரம் ஏறும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த தபசு மரத்தில் அர்ஜுனன் போன்று வேடமிட்ட கட்டைக்கூத்து கலைஞர் பாடல்களை பாடியவாறு தபசு மரத்தில் ஏறி பொதுமக்களுக்கு எலுமிச்சம்பழங்களை வழங்கினார். தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சியை காண சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக ஆலய வளாகத்தில் கூடியிருந்தனர். அக்னி வசந்த திருவிழாவின் கடைசி நாளன்று துரியோதனன் படுகளம் மற்றும் தீமிதி நிகழ்ச்சியுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது.
மாடு மேய்க்கும் மாயா பெருமாளே. மலையேறி மாடு மேய்க்கும் மாயா பெருமாளே. ஐயா குண்டேரி மாடு மேய்க்கும் ஐயா கோபால துணை வருவார். யா ஸ்ரீமந்த நாராயணா கோவிந்தா.